கார்த்திக்கு மயக்க மருந்து கொடுத்து தான் இது எல்லாத்தையுமே செஞ்சாங்க. அதுவும் கார்த்திகை இப்போ ஒரு குடோன்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. நம்ம கார்த்திக்கு மயக்கம்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா எந்திரிச்சு இந்த ரவுடிங்க கிட்ட என்னை கடத்தினது யாரு, கௌதம் தானே, கௌதமுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, இப்பவே நான் பேசுறேன், அவனை உண்டு இல்லைன்னு பண்றேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நீ வாயை மூடிட்டு அமைதியா இருந்தேன்னா நல்லா இருப்ப, இல்லைன்னா உன்னை கொன்னு போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரவுடிங்களும் வந்து மிரட்டுறாங்க. அடுத்ததா எஸ்எஸ்கே வந்து போயினா அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்றாங்க. ரவுடியும் தனியா போய் பேசுறது மட்டும் இல்லாம அந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அவ்வளோதான், அந்த கார்த்திக்னால இனிமேல் எந்த பிரயோஜனமும் கிடையாது, கார்த்திக்கோட கதையை முடிச்சிருங்க, அப்பதான் கௌதம பழி வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக்கை வந்து இப்போ போட்டு தள்ள சொல்லிட்டாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ நேராக வந்ததுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் ரொம்ப நேரமாக யார் கடத்தினது என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்டுருந்தாங்க இல்லையா. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போற, அதனால யார் கடத்தினாங்க, யார் செஞ்ச சதி இது, கௌதம் தானா, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நீ சாகு அப்படின்ற மாதிரி சொல்லி உன் அண்ணன் அண்ணி உன் அம்மா எல்லாருமே உன் மேலே பயங்கரமாக பாசமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அஞ்சலி வந்து போயினா உன் சொத்தை அடையிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா எஸ்எஸ்கே கூட சேர்ந்து. இப்போ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயும் தான் உன்னை வந்து போயினா கொலை பண்ண சொல்லியிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ சாக போற அப்படின்ற மாதிரி கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண.